ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த செஸ்ஸு இந்த செஸ்ஸு விளையா எப்படி விளையாடுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இரநூத்தி இருபது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படி அடுக்கிக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இது பேர் வந்து குயின் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்கும் குயின். இது பேர் கிரி கிங்கு, இப்படி ப்ளஸ் போட்டிருக்கோம். இது யானை, எலிஃபெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படி போட்டிருக்கோம். இது ஹார்ஸ், குதிரை, குதிரை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்படி குட்டி குட்டியாக இருக்குது சோல்ஜர், இப்படி அடுக்கிக்கணும். இங்கே பாருங்க, இப்படி இப்படி இருக்கும். இப்படி இருக்கிறது பிஷப், பிஷப் இது பேர். இப்போ நம்ம எப்படி விளாடணும்னு பார்க்க போகிறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி அடுக்கிக்கணும். Elephant, horse, bishop, king, queen, திரும்பி பிஷப், ஹார்ஸ், எலிஃபெண்ட். அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக சோல்ஜர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த சைடும் அடுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த குதிரை, இந்த குதிரை வந்து மற்ற காயை தாண்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல் ஷேப்பில் தான் போகும். ஒன் டூ த்ரீ இப்படி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது குதிரை ஒன் டூ த்ரீ இங்கே நிற்கும். எல் எல் ஷேப்பில் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹார்ஸு தாண்டும் அப்படியே இந்த இதை. பிஷப் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த இடத்த தாண்டாது. இப்போ இந்த இடத்துல இப்படி இருந்துச்சுன்னா இந்த இந்த பிஷப்பு எவ்வளோ ஸ்டெப் வேணாலும் போகும், ஆனால் கோணையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். இப்படி கோணையாக. இப்போ இது ஒயிட் பிஷப்பு ஒயிட்லேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். இப்போ சோல்ஜரை பற்றி சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சோல்ஜர் ஒன் ஸ்டெப்பும் போகும் ஃப்ரெண்ட்ஸ், டூ ஸ்டெப்பும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ ஃபஸ்ட் ஸ்டெப் மட்டும்தான் டூ ஸ்டெப் போகும். அதுக்கப்புறம் இப்படி போக போக ஒன் ஸ்டெப் தான் போகும். வெட்டும் போது இப்படி கிராஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டும் காயை. அடுத்தது குயின் ஃப்ரெண்ட்ஸ். குயின் எப்படி வேணாலும் போகும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஸ்டெப் வேணாலும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது கிங்கு ஃப்ரெண்ட்ஸ். இது இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டமே. இது ஒன் ஸ்டெப் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா இடத்துக்கும் போகும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் யானை, இது எலிஃபேண்ட் ஸ்ட்ரைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும், இதுவும் தாண்டாது. இது குதிரை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் தாண்டும். இப்போ இது ஆ இந்த இடத்துல இது இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் போகும் ஸ்ட்ரைட்டாக, இப்படி இப்படி போகும், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். இப்போ இந்த வீடியோவில் செஸ் எப்படி விளாடணும்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sajuv settaigal subscribe பண்ணுங்கள். இந்த செஸ்ஸு விளாட தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.